துள்ளி துளியாய் கொட்டும் மழை துளியாயன் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய். பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய். சுஜாதா மேடம் அதே போல் பயங்கர டாப் அவங்களுக்கு. அந்த சரணம் வரக்குள்ள அடாதாம் ஏவாள் பார்த்தது அவர் வந்து அதான் நான் எல்லா interview லையும் சொல்லியிருக்கேன், அவர் எனக்கு கடவுள் மாதிரி. இந்த சினிமாவில் இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல உட்காடுறேன்னா அவர் தான் எனக்கு காரணம். 2 நாளைக்கு முன்னாடி அம்பிகா மேடத்தை பார்த்தேன், நடிகை அம்பிகா மேடம். அவங்களுக்கு இந்த திருடியதை திருப்பி கொடுத்த ஒரு சாங்கை வந்து பயங்கரமாக பிடிக்குமா. அட காதலால காதலால டிங் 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 டிங், ஒரு கவிதையால கவிதையால டிங் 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 டிங், பார்க்க பக்கம் பேச்சு பக்கம் தேட்ட பக்கம் ஹோட்டல் பக்கம் கண்ணுங்கண்ணு. ஏன்னா மியூசிக்குங்கிறது ஒரு நல்ல டியூன், அது உணர்வு சம்மந்தப்பட்டது. தம்பி உனக்கு நீ கீபோர்டு வாசிப்பியா, நம்ம படத்துக்கு ஒரு music பண்ணி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுதான்.
Koto Musik நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குமே பலவிதமான எமோஷன்ஸ் இருக்குது. லைக் கோவம், சோகம், சந்தோஷம், இந்த மாதிரி பலவிதமான எமோஷன்ஸ் இருக்குது. அந்த எல்லா எமோஷன்ஸையும் புல் பண்ணுறதுக்கும் சரி, அதுக்கெல்லாம் சொல்யூஷனாக இருக்கிறதும் சரி, ஒரே ஒரு விஷயம் தான், அதுதான் music. அப்பேற்பட்ட மியூசிக்கை நமக்கு பல லெஜெண்ட் music டைரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. Like MSV sir, Ilaiyaraaja sir, AR Rahman sir, இந்த மாதிரி பல music டைரக்டர்ஸ் நமக்காக கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் இருக்கிற ஒரு முக்கியமான லெஜெண்டரி music டைரக்டர் தான் நம்ம bharani சார். இன்னைக்கு நம்ம அவரை தான் interview பண்ண போகிறோம். அவர்கிட்ட கேட்கறதுக்காக நான் ஒரு சில முக்கியமான கொஷின்ஸ்லாம் கேட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க இந்த interview ஸ்டார்ட் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
சார், இதுதான் ஆக்சுவலாக என்னோட ஃபஸ்ட் interview. என்னோட ஃபஸ்ட் interview உங்களை மாதிரி ஒரு பெரிய லெஜெண்டை interview பண்ணுறேங்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ஓகே, எனது வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you sir. Sir, இப்போ என்னோட ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உங்களோட music கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. ஓகே, நீங்கள் வந்துட்டு உங்களோட ஃபஸ்ட்டு music இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு எப்போ சார் வந்துச்சு? நீங்கள் music டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறத எப்போ முடிவு பண்ணீங்க? எப்படி அந்த ஆர்வம் வந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு சின்ன வயசாக இருக்கக்குள்ளேயே நான் ஒரு 6வது படிக்கக்குள்ளேயே எனக்கு இந்த மாதிரி music எனக்கு இருக்குது அப்படிங்கிறது என்ன நான் கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு வயசு எனக்கு.
ஓகே.
நிறைய பாடுவேன், ஸ்கூலில் பாடுவேன், டீச்சருங்கெல்லாம் பாட சொல்லுவாங்க.
அப்போ வந்து சினிமா பாட்டு 1 2 இப்படி பாடுவோம். பாடிட்டு டான்ஸ் ஆட சொல்லுவாங்க. அதான் அதில் பெரிய, இப்போ எனக்கு நினச்சா வெக்கமாக இருக்குது, அப்போ நான் பாடிட்டு ஆடி இருக்கேன். அது மாதிரி
ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா பாடுறீங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்னது உங்கள் டீச்சர் தானே சார்?
ஆமாம், டீச்சர் சொன்னாங்க. நிறைய பேர் ஊரில் அப்பா அம்மா எல்லாருமே சொல்லுவாங்க பாடுறாங்கன்னு.
நமக்கு ஒரு விஷயம் நல்லா வருதுனாலே கண்டிப்பாக அப்பா அம்மா கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, இல்லை டீச்சர்ஸ் கிட்டலாம் பண்ணி காட்டுவோம். அந்த மாதிரி பண்ணி காட்டி ஒருத்தவங்களும் உங்களை என்கரேஜ் பண்ணது தான் இப்போ உங்களை ஒரு பெரிய Music Director ஆகியிருக்கு அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு நிறைய விஷயம் வந்து எடுத்தோன்னு தெரிஞ்சிடாது நமக்கு.
ம்
ஒரு அந்த சின்ன வயசில் அப்படி இருக்கக்குள்ள பாடக்குள்ள நிறைய பேர் அப்போ வந்து சின்ன வயசில் லைட்டாக லேடிஸ் வாய்ஸ் மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ ஆறாவது படிக்கலாம் என்ன ஒரு 11 வயசு, அந்த வயசில் நமக்கு வாய்ஸ் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஆமாம் ஆண் வாய்ஸ் மாதிரி இருக்காது, ஒரு ஆணும் பெண்ணும் இல்லாத ஒரு வாய்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி பாடக்குள்ள ரொம்ப எனக்கு எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கார், பரமசிவன்ட்டு. அவர் கேரளா என்னை அழைச்சி போயிருந்தார் லீவில்.
ஓகே.
இந்த ராசாத்தி ஒன்றை காணாதனஞ்சு பாட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 முறை 300 முறை என்னை பாட சொல்லியிருப்பார். அப்படி அவருக்கு நான் லேடிஸ் வாய்ஸ் மாதிரி இருக்கிறதுனால அப்படி பாட சொல்லுவார்.
ம்
அந்த மாதிரி நிறைய பேர் அதை ரசித்து கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே சார். இப்போ ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குமே அவங்களுக்கு மேலே இருக்கிற ஒருத்தவங்களை பார்த்துட்டு என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு music இண்டஸ்ட்ரின்னு வரும்போது உங்களோட இன்ஸ்பிரேஷன் யார் சார்?
இல்லை, நான் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே சாங் கேட்கக்குள்ள எனக்கு ராஜா சார் தான். அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள ராஜா சார் தான்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் நான் மியூசிக்கை வந்து தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே நிறைய மியூசிக்கல் வந்து இப்படி பார்க்கக்குள்ள அப்போ சிம்பனி music பண்ண பீத்தோவன், மொசாட்டு, இந்த மாதிரி உலக அளவில் யார் பெஸ்ட்டு கம்போசிங் 1800ல் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
பீத்தோவன்லாம் 1800 1700 லாஸ்ட்டு பண்ணியிருக்காரு. இன்ன வரைக்குமே அவர் கம்போசிங்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கே. Music ஒரு இது ஒரு பழசு இது புதுசுலாம் சொல்ல முடியாது. கம்போசிங் என்றைக்குமே புதுசு தான்.
ம்
வர்ற டெக்னாலஜி தான் வந்து புது புதுசாக அட்வான்டேஜ் வந்துக்கிட்டு இருக்கு மொழிஞ்சு. பட் டியூனு அந்த தத்தகரம் அதெல்லாம் வந்து என்றைக்குமே ஒன்று தான். அம்மா அம்மா தானே, எத்தனை வருஷம் போனாலும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நமக்கு எல்லாருக்குமே ஒரு தாய் இருக்குல்ல, அது மாதிரி டியூனுங்கிறது ஒரு தாய்.
ம் ஓகே ஓகே சார். உங்களோட சினிமா கெரியரில் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட ஜேர்னி வந்து ஒரு பாடல் ஆசிரியராக தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட எப்படி சொன்னால் நம்ம thalapathy படத்தில் வந்துட்டு naalayatheerpu படத்தில் ஒரு political சாங் நீங்கள் எழுதிருப்பீங்க. எப்படி சார் அப்போயே ப்ரிடிக்ட் பண்ணிட்டீங்களா thalapathy வந்து politics தான் வர போகிறாரு அப்படின்னு?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. நான் எழுத ஆரம்பித்தேன். அது எழுத ஆரம்பித்தோன்னே சார் வந்து எஸ்சிஎஸ்சி வந்து ரெண்டாவது சார் நான் அந்த மாதிரி எழுதுறேன் சார் அப்படின்னா சரி எழுது அப்படின்ட்டாரு.
ம்
அது போல் எழுதுனது தான். நாங்கள் அரசியலுக்கு எல்லா மனுஷருமே சினிமாவில் ஒரு உச்சம் தொட்டதுக்கு அப்புறம் ஒரு அரசியல் தானே வருவாங்க.
ஓகே ஓகே சார். அப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்களா இல்லை அதுக்கு முன்னாடியே லிரிக்ஸ் நிறைய எழுதிருக்கீங்க?
இல்லை, அதுக்கு முன்னாடியே நான் வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு அதுதான்.
ஆ
முதல்ல வேற ஒரு படம் ஒன்று எழுதுன ஒரு 4-5 லைனு.
ம்
ஆனால் அந்த படத்தில் எனக்கு பேரும் போடல ஒன்றும் போடல. அந்த மாதிரி ஒரு படம் அது.
ஓகே சார். இப்போ நீங்களும் எஸ்ஏசி சாரும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஒன்றா ட்ராவல் பண்ணீங்க.
ஆனால் எனக்கு இப்போ
அந்த நட்பு எப்படி ஆரம்பிச்சது, இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, இன்னும் கான்டாக்டில் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் வந்து அதான் நான் எல்லா interview லையும் சொல்லியிருக்கேன், அவர் எனக்கு கடவுள் மாதிரி. இந்த சினிமாவில் இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல உட்காடுறேன்னா அவர் தான் எனக்கு காரணம்.
ம்
என்ன அவர் வந்து என்னன்னா அந்த ஆரம்ப காலகட்டத்தில் விஜயோட வளர்ச்சியை நானும் இருந்து அங்கே பார்க்கக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அங்கே இருந்ததுனால.
ம்
அவர் ஃபஸ்ட் படத்தில் பாட்டு எழுதுனா, அதுக்கப்புறம் வந்து நான் பெரிய என்ன பண்ணக்குள்ள அவர் 3 சாங் பாட வச்சேன், என் மியூசிக்கில் பாடியிருக்காரு.
அப்படி எஸ்எஸ்சி எப்பொழுதுமே எனக்கு வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு காட் ஃபாதர் தான் எஸ்எஸ்ஸை பொறுத்தவரை.
ஓகே ஓகே சார். உங்களோட முதல் படம், அதாவது வந்து நீங்கள் ஒரு Music Director இன்ட்ரடியூஸ் ஆனது பெரிய அண்ணா அந்த படத்தில் தான். அந்த படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சிது? அது மட்டும் இல்லாமல் ஒரு மொதல் ப்ராஜெக்ட் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஒரு விதமான பயம் இருக்கும். நமக்கு என்னதான் அதில் ஆர்வம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண போகிறோம், ஒரு பெரிய ஸ்டாரோட படம் வேறு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? அந்த ஒரு சான்ஸ் உங்களுக்கு எப்படி கிடைச்சிது?
அதெல்லாம் வெளியில் காட்டிக்கல, அன்னைக்கு பயங்கர பயத்தில் இருந்தேன். ஏறி மாறாரில் அது எனக்கு மட்டும் தான் தெரியும். அதை தான் இப்போ நான் interview வில் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து எனக்கு அந்த படத்தை கொடுத்துட்டாரு. சாரை பொறுத்தவரை எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ஒன்ஸ் மோர் படம் தான் பண்ணுறதா பேசணும். அது சில சூழ்நிலையால தள்ளி போச்சு. அடுத்தது வந்து சரி இது vijayakanth சூர்யா பண்ணுறாங்க, இந்த படத்தை பண்ணு, இது உனக்கு ஒரு பெரிய பேர் வரும். சாரை பொறுத்தளவு ஒருத்தர் வந்து பிடிச்சி போச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பார். எஸ்எஸ்ஸை பொறுத்தளவில் அவரும் கஷ்டப்பட்டு வந்ததுனால அந்த மாதிரி ஒரு மனநிலை அவருக்கும். அவர் ஏன்னா அவர் இப்போ வளர்த்து விட்ட சங்கராக இருக்கட்டும், பவித்ரனா இருக்கட்டும், நிறைய டேரக்டருங்க, விஜயா இருக்கட்டும், vijayakanth இருக்கட்டும், இப்போ நான் இருக்கேன், அப்புறம் vijay ஆண்டனி இருக்கா, அவ்வளோ நிறைய பேர் சினிமாவுக்கு கொண்டு வந்திருக்காரு எஸ்எஸ். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்தவரை தான் மட்டுமே வளரணும் அப்படின்னு நினைக்கல. அவருக்குள்ளே இருக்கிற யாராட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அதை காட்டி அவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை அவருக்கு இருந்திருக்கு பேசிக்காகவே.
ஓகே சார், நீங்கள் பாட்டெலாம் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் vijayakanth சார் இந்த பாட்டெலாம் கேட்டிருப்பாங்க. கேட்டதுக்கப்புறம் அவங்க உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
இல்லை, அந்த ஃபஸ்ட்டு படத்தை பற்றி நான் சொல்ல வந்தேன்.
ஆ
இப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்துட்டாரு பெரிய நாவலை.
ம்
பெரிய நாவலை போயிட்டு வந்து ஏவி மாறாரில் வந்து போய் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். ரெக்கார்ட் பண்ண போகிறேன்னா அன்னைக்கு கூட்டம் பயங்கரம். இப்போல்லாம் கூட பூஜைக்கு அவ்வளோ கூட்டம் வர்றாங்களான்னு தெரியல, பட பூஜை போடக்குள்ள. அன்னைக்கு வந்து பயங்கரம் அந்த ஏவிஎம்மே வந்து நிறைஞ்சு வழியும். ஏவிஎம் ஆர்ஆரில் நடந்தது அந்த பூஜை.
ம்
அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே நான் பயந்துட்டேன், இவ்வளோ பேருக்கு மத்தியில் நம்ம பாட்டு எப்படி பண்ணுறதுன்னு. அப்புறம் உள்ளே போய் நான் அந்த நிலவு நிலவு தான் ஃபஸ்ட்டு அந்த படத்துக்குன்னு ரெக்கார்ட் பண்ணது அந்த பாட்டு, நிலவு நிலவு பாட்டு.
எங்களுக்காக அதை வாட்ச் காட்ட முடியுமா சார்?
ஓ லா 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 நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன். உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. அந்த சாங்
இப்போ கேட்டாலும் அந்த எனர்ஜி குறையாம அப்படியே இருக்கு சார் இந்த பாட்டில். சார், உங்களோட ஃபர்ஸ்ட் படத்துலேயே நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லெஜெண்டரி சிங்கர்ஸை பாட வச்சிருப்பீங்க.
அது
spb sir, Hariharan sir, அப்புறம் chitra மேம், சுஜாதா மேம், இவங்க எல்லாருமே பாட வச்சிருப்பீங்க. அப்போது உங்களுக்கு ஒரு ஃபியர் இருந்திருக்கும்ல, இவங்களாம் பெரிய சிங்கர்ஸ், நம்ம எதனா ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் சொன்னால் இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பயம்லாம் இருந்திருக்கும்ல, அதெல்லாம் எப்படி சார் ஃபேஸ் பண்ணீங்க?
அதான் அந்த சாங்கு நான் ரெக்கார்டிங் பண்ணுற வரைக்குமே ஒரு பயம் இருந்தது.
ம்
அதை நான் காட்டிக்கல. அப்புறம் ரெக்கார்டிங் முடிஞ்சு எல்லாருமே சூப்பராக இருக்குது இந்த பாட்டு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ம் இப்போ இந்த நிலவே நிலவே சாங்கில் ஆக்சுவலாக வந்து ஹரிஹரன் சார் வந்து ஒரு போர்ஷன் பாடுறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. இடையில ஒரு சில ஃபோக்கான பீட்ஸ்லாம் வரும், அதெல்லாம் பாடுறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அது உங்கள்கிட்டயே சொன்னார் இந்த ஒரு விஷயம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹரிஹரன் சாரை பொறுத்தவரை எப்படின்னா, ஹரிஹரன் வந்து சூப்பரான அவரோட வாய்ஸு, எந்த பாட்டு பாடினாலும் சூப்பராக பாடுவார்.
ம்
சில பர்சன் style இருக்குது பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு ஃபோக்கியாக இருக்கிற சில style வந்து கொஞ்சம் இந்த இடம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது bharani சார், இதை கேளுங்க அப்படிம்பாரு.
ம் ம் ம்
அது மாதிரி. ஆனால் மேக்ஸிமம் வந்து செம்மையாக பாடுவார் அவர். அவர் வாய்ஸே அந்த மாதிரி இருந்தது, ஒரு யூனிக் இருந்தது அவர் வாய்ஸில். கேட்கக்குள்ளே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேட்டால் கூட அவ்வளோ துள்ளலாக இருக்கும் அந்த பாட்டு.
ஆமாம் ஆமாம் சார்.
சுஜாதா மேடம் அதே போல் பயங்கர டாப் அவங்களுக்கு.
ஆ
அந்த சரணம் வரக்குள்ள அந்த இந்த பிச்சிலே அந்த சரணம் சமத்து அடாதாம் ஏவாள் பார்த்தது பழைய நிலா அப்படி வரும், அவ்வளோ டாப்பில் இருக்கும் அது. ஆனால் சூப்பராக பாடிட்டாங்க அதை, ரெண்டு பேருமே சூப்பராக பாடிப்பாங்க.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து ரீசெண்டாக யுவன் சங்கர் ராஜா இருக்கார்ல, அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, vijay சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு படத்தில் 2 சாங் பாடுறது இப்போ தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒன்று சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் anirudh சாரோட ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க, இல்லை கத்தி படத்துலேயே அவர் ஆல்ரெடி பாடிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கெல்லாம் முன்னோடியே நீங்கள் தான் சார். ஏன்னா பெரிய என்ன படத்தில் மொத்தம் 3 சாங் பாட வச்சிங்க.
ஆமாம், 3 சாங் பாடியிருக்காங்க, 3 சாங் பாடு.
அந்த மேட்சுக்கு எப்படி சார் நடந்துச்சு?
அது அந்த நேரம் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதான் நான் எல்லா interview லையும் சொல்லியிருக்கேன், அது vijay சாரை வச்சு ஒரு 2-3 சாங் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணது நானும் எஸ்எஸ் சாரும் வரும்.
ம் ம்
ஆமாம், அப்போ வந்து சார் என்ன சொன்னார், இந்த சாங் எடுத்து வச்சுக்க, ஒரு நல்ல படம் அமையக்குள்ளே டக்குன்னு அதை பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாரு. அது வரைக்கும் நீ ஆல்பம்னு சொல்லிக்க அப்படின்னு இருந்தார். அப்புறம் அது ஒரு காலகட்டம் வரக்குள்ள அது படத்தில் வந்துருச்சு 3 சாங்குமே. அப்போ கூட விஜய்க்கு தம் அடி style ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கூட விஜய்க்கு அந்த சாங் அப்படி பிடிக்கும்.
இப்போ வர எல்லாரும் அதுதான் சார் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், தம் அடிக்கிற ஸ்டைலை பார்த்து மேட்ச் பண்ணி போட்டிருந்தாங்க.
அந்த நாரடிதான் சாங் கூட இந்த பாட்டு தான் சார் போட்டு எல்லா.
ஆமாம் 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 அது மாதிரி.
ஓகே சார், இந்த பெரியண்ணா படத்துக்கு அப்புறம் ஒரு 1 இயர் கேப், அதான் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு 1 இயர் கேப் விட்டு உன் பார்வை ஒன்று போதும் அந்த ஒரு படத்தில் வந்துட்டு ஒரு நீங்கள் போட்டு எல்லா சாங்கும் பயங்கரமான கிட்ட ஒரு 1 இயருக்கு எந்த சேனல் எடுத்தாலும் எந்த எஃப்எம் எடுத்தாலும் அந்த சாங் தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேல்ட்டுக்கு பாரதி ராஜா சார் உங்களை தனியாகவே கூப்பிட்டு பேசினார் அப்படின்னாங்க. அப்போ என்ன சார் சொன்னாங்க?
ஆமாம் ஆமாம், பாராட்டினார். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய அவார்டு மாரி. ஏன்னா அவரெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் அவங்க தானே லெசன்ட்டு அந்த மாதிரி இருந்தவங்க.
ம்
அவரே கூப்பிட்டு விட்டு பாராட்டினது எனக்கு ஒரு மிகப்பெரிய இருந்துச்சு அந்த நேரம். இப்போ வரைக்குமே பாரதிராஜா எப்பொழுதுமே ஒரு நல்ல கலைஞர்களை இப்போ சமீபமாக இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அம்பிகா மேடத்தை பார்த்தேன், நடிகை அம்பிகா மேடம்.
ம்
அவங்களுக்கு இந்த திருடியதை திருப்பி கொடுத்த ஒரு சாங் வந்து பயங்கரமாக பிடிக்குமா.
ம்
அவங்க அப்படி சொல்கிறாங்க, ஐயோ நான் உங்களை பார்க்கணும்னு. நான் ஏற்கனவே இங்கே மேலே ஒரு கம்பெனி அவங்க ஆஃபீஸ் படத்துக்காக போயிருந்தேன். அப்போ அம்பிகா மேடம் அவங்க வீட்டில் போய் பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, இந்த சாங்கும் நிலை நிலையும் பயங்கரமாக பிடிக்குமா அவங்களுக்கு, அம்பிகா மேடம் சொன்னாங்க.
ஓகே ஓகே சார். உங்களுக்கான கம்போஸ் பண்ணும்போதே எப்படியா இருந்தாலும் நம்ம ஒரு சாங் கம்போஸ் பண்ணால் எல்லா சாங்குமே நம்மளுக்கு பிடிச்சிருந்தனால தான் அதை ஒரு கம்போஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் நினச்சிங்களா இந்த சாங் வந்து இவ்வளோ ரீச் கொடுக்கும், இவ்வளோ ஹிட் அடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா?
இல்லை, எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி நான் கம்பேர் பண்ணுறேன், அதே போல் மக்களுக்கும் அது கனெக்ட் ஆகுது, அவ்வளோதான்.
அது okay okay sir.
பட் இதில் வந்து ரொம்ப யோசிச்சோம்னா அந்த பாட்டெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இது ராஜா சாரே நிறைய முறை சொல்லியிருக்காரு உங்களுக்கு.
ம்
ஏன்னா கம்போசிங்கிறது அந்த நேரத்தில் அது கிடைக்கக்கூடிய ஒரு டியூனு, அப்பயே அவர் பிஜிஎம் பண்ணி அதை பண்ணிவிடுவார்.
ம்
ஏன்னா திருப்பி விட்டோம்னா அந்த டியூன் கிடைக்காது. அது போல தான் மியூசிக்குங்கிறது அந்த அந்த தருணத்தில் கிடைக்கக்கூடியது, அதை நம்ம ஃபுல்ஃபில்லாக பண்ணி விட்டுருவோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே சார்.
music பொறுத்த
அதுக்கப்புறமேட்டுக்கு sundharatravels style அந்த படம் பண்ணீங்க. style படம் பாட்டு எல்லாமே ஹிட் ஆனால் பெருசாக மக்கள் மத்தியில் பெருசாக ரீச் கிடைக்கல அப்போது.
படம் பெருசாக போகலை.
ஆமாம் சார். அப்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அதான் எல்லா படத்துக்குமே ஒரு மாதிரி தான் நம்ம ஆமாம் பண்ணுறோம்.
ஃபுல் எஃபோர்ட் நம்ம போட்டு தான் பண்ணுறோம், ஆனால் வந்துட்டு அதுக்கான ஒரு இது கிடைக்கல.
சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகாது. ஏன்னா ஒரு இந்த சினிமா படத்தில் ஒட்டுமொத்த ஒரு டீம் ஒர்க்கு, ஒருத்தரை மட்டுமே நம்ம சொல்லிட முடியாது.
ம்
ஆனால் நிறைய பேர் வந்து மியூசிக்கை ரொம்ப அப்ரிசியேட் பண்ணாங்க.
ம் ஆமாம் ஆமாம் சார்.
style படத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, உன் கலரையும் மாற்றிட்டீங்க இதில் அப்படின்னாங்க. அது எனக்கு இப்போ வரைக்குமே அது அந்த படத்தை சாங்கெல்லாம் நான் கேட்கக்குள்ளெல்லாம் அந்த படம் பெரிய ஹிட்டாக இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். அந்த நேரம் அது நடக்கலை. பட் பாட்டெல்லாம் இன்ன வரைக்குமே பெரிய ஹிட்டு. பொட்டு எடுத்து வச்சு விடவா, அப்புறம் வந்து ஸ்டைலா, அப்புறம் காதலித்தாளா ஆனந்தம் அந்த பாட்டு.
ஆமாம் ஆமாம் சார்.
நிறைய படம் நான் மேக்ஸிமம் வந்து படம் பெருசாக போகட்டினாலும் சாங் ஏதாவது 1-2 ஹிட் பண்ணுற அளவுக்கு தான் நான் ஐடியா பண்ணி பண்ணியிருக்கேன்.
ம்
அது சில நேரங்களில் பக்கா மக்களோட மனசோட நம்மளும் கனெக்ட் ஆகிடும், சில நேரம் அது கனெக்ட் ஆக முடியாமல் போயிடும்.
ஆமாம் ஆமாம் சார். சரி, இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா கொஞ்சம் இப்போ ஜென்ரலான கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் கேட்கலான்ட்டு இருக்கேன். அதாவது என்னென்னா, இப்போ வந்துட்டு நீங்கள் music கம்போஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் எழுதிட்டு டியூன் கம்போஸ் பண்ணுவீங்களா, இல்லை டியூன் கம்போஸ் பண்ணிவிட்டு அப்புறமா லிரிக்ஸ் அதுக்கேற்ற மாதிரி எழுதுவீங்களா சார்?
இல்லை, சில நேரங்களில் வந்து ஒரு 2 லைன் ஐடியா பண்ணுவோம், அந்த லைனுக்கு நம்ம கம்போஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
சில நேரம் வந்து வெறும் தத்தகரம் டியூன் மட்டும் பண்ணுவோம்.
ம்
அது கம்பெனி பொறுத்து ஒரு படத்துக்கு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, வெறும் டியூனை மட்டும் சில நேரம் போடுவோம். வெறும் டியூனாக கேட்கணும் நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியாது.
ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு 2 வேர்டு இருந்து ஆரம்பித்தா தான் அவங்களுக்கு இது ஒரு பாட்டு மாதிரியே மனசுக்கு ஃபீல் ஆகும்.
ம்
அதனால ஏதாவது ஒரு பல்லவி அதில் எழுதுவோம். அந்த பல்லவியை நிறைய நேரம் அந்த பல்லவி அப்படியே இருந்துடும்.
ஓகே.
கவிஞர் எழுதக்குள்ள அண்ணா இதே நல்லா இருக்குன்னு இதை வச்சுக்கோ அப்படின்னுவாங்க.
ம்
அந்த மாதிரி நிறைய பல்லவி நான் பார்வையிட்டு பொம்மைக்கு எழுதக்குள்ள அந்த மாதிரி நிறைய பல்லவி பா vijay அது 2 லைன் 3 லைன் இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் எல்லா கவிஞருமே அதனால என்ன இருக்கு, நல்ல லைன் இருந்தால் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தானே. அது மாதிரி மற்ற பாடல்கள் படங்கள் பண்ணுறதுனால அதுலேயும் இப்போ நிலவு நிலவை சரிகமா பதனி பாடு, அது நான் தான் ஐடியா பண்ணது அந்த ஓப்பனிங் லைனு.
ஓ
அந்த 2-3 லைன் நான் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் வாசன் அதை அப்படியே அப்படி நிலவை பற்றி ஃபுல்லாக எழுதிட்டார்.
ம்.
நான் கூட அப்படி யோசிக்கல, அதை அந்த 2 லைன் மட்டும் அப்படியே யோசிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் சூப்பராக எழுதினார் அவர், எழுதி அந்த சாங்கை.
ஓகே சார். இப்போ வந்துட்டு எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து படம் பண்ணும்போது எதனா ஒரு படம் கமிட் ஆயிருக்கும் போது ப்ரொடியூசர் சைட்லேருந்தோ இல்லை டேரக்டர் சைட்லேருந்தோ ப்ரெஷர் பண்ணிக்காங்களா? சீக்கிரமாக சாங் வேணும், இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும், எப்போனா ப்ரெஷர் பண்ணிக்காங்களா உங்களை?
அதை நான் ஒரு தெலுங்கு படம் பண்ணேன், பிரிய நேசமானு.
ம்.
அந்த நேரம் எனக்கு உடம்பு சரியில்லை.
ஆ.
அதனால் அந்த சாங்கு அந்த படம் முடிச்சு கொடுக்கறதுக்கு அவ்வளோ இதாக என்னால் வந்தே பண்ண முடியலை.
ம்.
அது இருக்குது. அதாவது சினிமா பொறுத்தவரை எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை ஹிட் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க, நிறைய படம் தருவாங்க.
ம்.
அந்த நேரம் நான் 13 படம் கையில் வச்சுருந்தேன். எல்லாமே எனக்கு இப்போ சாங் முடிக்கணும், இப்போ வேணும், அப்படி வேணும்னு. அதாவது சினிமாவே எப்படின்னா, நான் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன், இவ்வளோ படத்தெல்லாம் கமிட் பண்ணிடக்கூடாது. அந்த நேரங்கள் அப்படி
அந்த மாதிரி ஒரே டைமில் படம்லாம் கமிட் பண்ணி வச்சிருக்கும் போது இப்போ இந்த ஒரு பாட்டுக்காக நம்ம எதனா கம்போஸ் பண்ணிட்டு போவோம், திரும்ப அடுத்த படத்துக்கு போகும்போது அதே கம்போஸ் மைண்டில் வராதா சார்?
இல்லை இல்லை இல்லை, அது கேப். ஏன்னா இன்னைக்கு தூங்கி எழுந்திரிச்சுன்னா வேறு மைண்டு, நாளைக்கு தூங்கி எழுந்திரிச்சுன்னா வேறு மைண்டு.
ஆ. அது எப்படி சார் அந்த அளவுக்கு?
பட் உலகத்தை ஒரு ஒரு நாள் புதுசாக தானே பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து மாறிடும். ஒரு நாள் தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே வரக்குள்ள வேறு மைண்டு, வேறு ஃப்ரெஷ் தான் இருக்கும்.
Okay okay sir.
But அந்த கதை என்ன கேட்குது, ஒவ்வொரு கதை கேட்குறவங்கள உங்களுக்கு. இப்போ சில கதை வந்து இப்போ சுந்தரா ட்ராவல்ஸ்னால் காமெடியாக கேட்குது, அதுக்கு போய் காமெடி தான் பண்ண முடியும்.
ம்.
அதில் போய் ரொம்ப ஒரு மாதிரி பண்ண முடியாது, தத்துவ சாங் மாதிரி பண்ண முடியாது.
ம்.
இப்போ சார்லி சாப்ளின் பண்ணால் அதுலேயும் வந்து சும்மா சும்மா அதுவும் வந்து எல்லாருக்கும் கேட்சப்பிள் ஆகிற அந்த மாதிரி ஐடியா. ஒரு படத்தை பொறுத்து இப்போ வந்து பாடி கொண்டு போய் அது லவ் சப்ஜெக்ட்டு, அங்கே போய் ரொம்ப காமெடி பண்ண முடியாது.
ம்.
அந்த கதை என்ன கேட்குதோ அதுக்கேற்ற மாதிரி. நிறைய சிங்கரும் அந்த மாதிரி இல்லை இவங்களுக்கு. இப்போ spb மாதிரியோ, இவ chitra மாதிரியோ, இல்லை ஜானகி மாதிரியோ, அந்த மாதிரி சிங்கரும் வந்து பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணி யார் என்ன style கொடுத்தாலும் பாடுற அளவுக்கு இப்போ சிங்கரும் இல்லையே.
ஆ.
ரசிக்கிறாங்கன்னு மட்டும் சொல்லிட முடியாதுங்க.
இல்லை சார், டேரக்டர்ஸ் வந்து எடுக்கிறதும் வந்து
அதாவது இதை ரசிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லி சொல்லி எல்லாருமே நலிவுறோம்.
ஆ.
ஆனால் கண்டிப்பாக நாங்களே இல்லாட்டினாலும் அடுத்த ஒரு 100 வருஷம் கழிச்சு 50 வருஷம் கழிச்சோ நல்ல டீம் தான் வரும். குழந்தையோட உணர்வு இருக்குது, உணர்வால் சம்மந்தப்பட்டது தான் மனுஷ வாழ்க்கையே. அது சம்மந்தமாக எப்படி இப்போ எம்எஸும் ilaiyarajaவும் ஏன் ஆக்குபை பண்ணிட்டாங்க?
ம்.
சோலு உணர்வெல்லாம் மாறி போயிட போகிறது கிடையாது, அதெல்லாம் இருக்கும். சில பசங்களுக்கு இப்போ உள்ள 2K கிட்ஸுங்களுக்கு அது தெரியாமல் வேணா இருக்கலாம், அந்த ஜாலியாக இருக்கணும் போகிறோம் வாழ்க்கை அப்படி வேணால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களும் ஒரு குடும்ப பொறுப்புன்னு வரக்குள்ள அந்த உணர்வுலாம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் சார்.
அவங்களும் ஒரு ஃபாதராக அப்பாவாகக்குள்ள வரும். அதனால் பரணின்னு வைக்கலான்ட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. அவர் சரி ஓகே bharani நல்லா இருக்குது, பாடல் bharani, கலிங்கத்து பரணியெல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆனது, சரி பரணினே வச்சுருவோன்னு பரணின்னு.